ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வசந்த பஞ்சமி அல்லது ஸ்ரீ பஞ்சமி என்று அழைக்கப்படும் சரஸ்வதி பூஜை தை அல்லது மாசி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் கொண்டாடப்படும் ஒரு புனிதமான நாளாகும். இந்த நாள் வசந்த காலத்தின் வருகையை அறிவிக்கும் நாள். கல்வி, மொழி, இசை, கலைகள் அனைத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அறிவின் தெய்வமான சரஸ்வதி தேவியின் அருள் பெருகும் நாள். இந்த ஆண்டில் ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி அல்லது சரஸ்வதி பூஜை வட இந்திய மாநிலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக இந்த பண்டிகை ஜனவரி இறுதி அல்லது பிப்ரவரி வாரத்தில் வசந்த காலம் தொடங்குவதற்கு 40 நாட்களுக்கு முன் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் பக்தியும் உற்சாகமும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கான தனித்துவத்தை மரபுகளுடன் இந்த பண்டிகையை அனுசரிக்கின்றது. தென் இந்தியாவில் சரஸ்வதி பூஜை பெரும்பாலும் நவராத்திரியின் 9ஆம் நாளான மகா நவமியில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் வட இந்தியாவில் வசந்த பஞ்சமி என்ற பெயரில் தை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இது மிகவும் புனிதமான கல்வி திருநாளாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள், கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், எழுத்தாளர்கள் ஆகிய அனைவரும் இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வணங்கி அவளின் பரிபூரணமான ஆசிகளை வேண்டுகிறார்கள். மஞ்சள் நிறம் அறிவின் ஒளி, வளத்தின் சின்னம், வசந்தத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் மக்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் மலர்கள், இனிப்புகள், கல்வி கருவிகள் படைக்கின்றனர். மஞ்சள் நிற இனிப்புகள் அல்லது அரிசி உணவுகள் பிரதானம். பூந்தி, லட்டு, கிர், மால்புவா, கேசரி, ஹல்வா போன்ற இனிப்புகள் தேவிக்கு நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன. ஒரிசா மாநிலத்தில் 2 முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இந்த நாளில் வித்யா ஆரம்பம் என்ற கல்வி தொடக்க சடங்கை மேற்கொள்கிறார்கள். இசை, நடனம், கலை ஆகிய அனைத்துக்கும் இது ஒரு புனித தொடக்கம். அதே சமயம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் புராண கதைகளின்படி மன்மதன் சிவபெருமானை தியானத்திலிருந்து மீட்டெடுத்து பார்வதி தேவியிடம் மனம் ஈர்க்க மலர் அம்புகளை எய்த நாள் இதுவென நம்பப்படுகிறது. அதனால் இந்த மாநிலங்களில் மக்கள் சிவன் கோவில்களுக்கு சென்று சிவ பார்வதி தம்பதியரை வணங்கி மாவிளக்கு, கோதுமை கதிர் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சடங்குகளின் ஒரு பகுதியாக சரஸ்வதி தேவியின் சிலைகள் கங்கை நதியில் கரைக்கப்படுகின்றன.
பஞ்சாபில் சீக்கியர்களும் வசந்த பஞ்சமி உற்சாகமாக கொண்டாடுகின்றனர். பிரகாசமான மஞ்சள் நிற ஆடைகள், தலப்பாகைகள், காற்றாடி பறக்கவிடும் போட்டிகள், இளைஞர்களும் பெரியவர்களும் ஒன்றாக கலந்து கொள்ளும் விழாவாக வசந்த விழா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபட்டு கலைகள் கற்பது, புதிய செயல்கள் துவங்குவது போன்றவற்றை செய்வதால் சரஸ்வதி தேவியின் அருள் அந்த செயல்கள் அனைத்தும் சிறப்பானதாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.